Hi friends, நான் உங்கள் ஜுபைதா Zac's Kitchenல இருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
பஞ்சு மாதிரி அப்படியே புசு புசுன்னு பூ மாதிரி idli, அதுவும் மிக்சியிலேயே அரைச்சு சூப்பராக செய்யலாம். இனிமேல் வீட்டில் கிரைண்டர் தான் இருந்தால் தான் மட்டும்தான் idli மாவை அரைக்க முடியும் அப்படின்ற கவலை இல்லை. இந்த அவுட்புட் பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு சாஃப்டாகவும் நல்லா அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி idli புசு புசுன்னு இருக்குது. இது வந்து நம்ம மிக்சர் ஜார்லேயே சூப்பராக நம்ம அரைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நான் ஒரு பவுலில் 2 கப்பு idli அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கடைகளில் idli அரிசின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அதில் வந்து 2 கப் நான் வந்து idli அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தலை தட்டி எடுத்துக்கிறணும், குவிச்சு எடுக்கக்கூடாது, கரெக்டாக சமமாக இருக்கணும். அடுத்து வந்து இதை தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். அதே மாதிரி இப்போ வந்து 1 கப்புக்கு 1/4 கப்பு உளுந்து எடுக்கணும். இப்போ வந்து 2 கப் எடுத்திருக்கனால அரை கப்பு உளுந்து கொஞ்சம் இந்த மாதிரி குவிச்சு எடுத்துக்கணும். உளுந்து வந்து தலை தட்டி எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி குவிச்சு எடுத்துக்கணும். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கறதுனால நல்லா உளுந்து வந்து புஸ்ஸுன்னு நம்ம ஆட்டும் போது நல்லா புஸ்ஸுன்னு வரும். அதையும் தண்ணி ஊற்றி தனியாக ஊற வச்சுக்கலாம் ஒரு 4 மணி நேரத்துக்கு. அப்புறம் ஜவ்வரிசி, இந்த மாதிரி ஒயிட் ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி வாங்காமல் நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக இருக்க ஜவ்வரிசி 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 தண்ணி நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம கிரைண்டரில் ஆட்டும் போது தண்ணி ஊற்றி ஆட்டுவோம், ஆனால் மிக்சியில் ஆட்டும் போது அந்த மாதிரி ஆட்டக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மிக்சர் ஜார் வந்து இந்த மாதிரி சின்ன ஜாரு பெரிய ஜாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மிக்சி வாங்கும் போதே கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி நல்லா நீளமாக இருக்கிற மாதிரியான ஜார் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பிரீத்தி ஜோடியாக் மிக்சி யூஸ் பண்ணுறேன். இது ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கான ரிவ்யூவும் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இது வாங்குறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இந்த லாங்காக இருக்க மிக்சியில் ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் மெயினாக இதுதாங்க மெயின் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை ஊற்றி அரைக்கணும். ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது மிக்சி வந்து சீக்கிரமாக சூடாகும். இப்போ சூடாகும் போது என்ன ஆகும்னா மாவு வந்து அப்படியே அதுலேயே ஒரு மாதிரி வெந்து போயிடும், அப்படியே வெம்பிடும், idli வந்து களி மாதிரி போயிடும். அதுக்காக அந்த மிக்சி ஹீட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல கோல்டான வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்டில் வச்சு காமிச்சேன் பாருங்கள், அந்த மாதிரி மொதல் இதில் நம்பர் 1லேயே வச்சு நீங்கள் இதை வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நல்லா ஐஸ் வாட்டர் ஊற்றி இதை நல்லா பொங்க பொங்க நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டர் அளவுக்கு இது ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். ஆனால் இந்த ஜாரை வந்து நீங்கள் அப்பப்போ டச் பண்ணி பாருங்கள். சூடு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம லைட்டாக தொட்டோம்னா கையில் ஒட்டாமல் உளுந்து வருது. இப்போ உளுந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் ஊற்றி எடுத்துடலாம். அடுத்து அதே மிக்சர் ஜாரில் நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதோட சேர்த்து ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா இதை வந்து நல்லா எந்த ஒரு நெருநெருப்பும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். அதே மாதிரி தான் இந்த நம்பர் 1ல் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு அந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறணும். இப்போ நல்லா நல்லா வலுவலுன்னு அரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம உளுந்தோட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்கிறத விட மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால நம்ம இட்லி ஊற்றும் போது எந்த ஒரு எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதே வந்து நல்லா பொங்கி வரும்போது கரெக்டாக இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ அதை வந்து நான் உப்பு சேர்க்காம ஒரு நைட்டு வந்து இதை நல்லா பொங்குறதுக்கு வச்சிடுறேன். இப்போ நான் வந்து இட்லி ஊற்ற போகிறேன். இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நம்ம நல்லா அடித்து எடுத்துடலாம். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய பாத்திரத்தில் நம்மளுக்கு பொங்குறதுக்கு வச்சிங்கன்னா மாவு வந்து கீழே பொங்காமல் இருக்கும். அடுத்து இப்போ இட்லி தட்டில் எல்லா பக்கமும் நல்லா எண்ணெயை தடவிட்டு எல்லா இட்லி குழிகள்லையும் எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அடுத்து வந்து இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எப்பயுமே நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ என்னோட இட்லி தட்டு பார்த்தீங்கன்னா சின்ன இட்லி தட்டு தான், அதனால் சின்ன சின்ன இட்லிஸ் தான் வரும். இதை நீங்கள் நல்லா துணி வச்சு நம்ம இட்லி அவிப்போம்ல, பழைய காலத்துலலாம் அம்மா வீட்டிலலாம் அப்படிலாம் செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா குண்டு குண்டுன்னு குஷ்பு இட்லி மாதிரி நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ இட்லி மாதிரியே வரும் இது. இப்போ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு இதை நம்ம நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா இட்லி வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு கத்தியோ ஏதாவது குச்சியோ விட்டு பார்த்தோம்னா நல்லா க்ளீனாக வருது. இப்போ அதை நம்ம வெளில எடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் ஸ்பூனை அப்படி நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட இந்த இட்லியை அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக எடுத்து வச்சு இதோட வந்து ஒரு நல்ல பாசிப்பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் நல்ல காரசாரமான நம்ம சேனலில் இருக்க வெங்காய சட்னி, தக்காளி சட்னி வச்சு இந்த மல்லிகைப்பூ இட்லியை சாப்பிட்டு பாருங்க. மிக்சியில் சூப்பராக மாவு அரைக்கலாம். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய். அமித் பாய் சொல்லு.
பாய்.
இட்லி நல்லா இருந்துச்சா? தலையாட்டினா கேட்காதா உங்களுக்கு? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு சொல்லு.
நல்லா இருந்துச்சு.